கேரளா மக்களுக்கு தான் அதிகமா இருக்கு. ஒரு வரலாறே இருக்கு தாண்டி.
என்னோட ராக்கியை பார்த்தீங்களா எப்படி என்னோட வாக்கிங் வருதுன்னு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு சைடு ஒரு மேரேஜ், அதுக்காண்டி இவ்வளோ லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க. என்னோடய ப்ராடக்ட்லாம் நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பாதி சேல் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ராடக்ட்டை தான் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணேன். அதனால் வந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. கொஞ்சம் நான் இருக்கிறது மட்டும் அந்த ப்ராடக்டை வந்து உங்களுக்கு நான் வந்து நாளைக்கு லைவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து காம்போ ஆஃபர்ஸு, பிஸ்னஸ்ஸு காம்போ இதெல்லாம் நான் வந்து நிறையா வந்து அப்டேட் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் my channel friends, ஓகேவா? இப்போ வந்து நான் வாக்கிங் போகிறேன். டெய்லி வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸு நடக்கணும். இன்றைக்கி வந்து ஃபைவ் தௌசண்ட் மாதிரி நடந்திருக்கேன் நான்.
ஆமா போவாங்க. ஒரு காளி கோயில் ஒண்ணு இருக்கு தெரியுமா? அது இல்ல, அந்த காளி கோயிலுக்கு மலையாளம் கோயில் காளி கோயில்னா சூலாயுதம் வச்சு அது ஒரு அம்மன். அந்த கோயில் ஒரு
அந்த அகலியாவோட நட வளருங்க.
ராக்கியை பார்த்தீங்களா எப்படி ரோட்டில் படுத்து கிடக்குதுன்னு? அடங்கப்படாது. எவ்வளோ நீட்டாக குளியாட்டினாலும் ரோட்டில் வந்து படுத்துருவாங்க சார்.
என்ன டைம் வச்சுக்கிறியா?
என்னது ஸ்டெப்ஸு?
ஸ்டெப்ஸ் வச்சுக்கிறியா? இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் எனக்கு புரியவே இல்லை.
ஹாய், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Support my channel. First time பார்க்குறீங்கன்னா என்னோடய ராக்கி பார்த்தீங்களா, என்னுடைய வாக்கிங் நடக்குது. அதுவும்
அப்பதான் அக்கா சொன்னாங்க. உங்க அக்கா வேற கோயிலுக்கு போயிருக்கு, குன்றக்குடிக்கு போயிருக்காங்க. அப்பது பரவாயில்ல, இப்ப எல்லாருமே புடிச்சிருக்காங்களே, பரவாயில்லையே.
நெக்ஸ்ட் இயர் நீங்கள் அப்படியே செவ்வாயை ஃபாலோ பண்ணுங்க.
அந்த அந்த விரதம் வந்து வருஷத்துல விட்டாங்க அக்கா.
தீபாவளி முடிஞ்ச ஸ்டோர்ல ஐப்பசி மாசம் பிரதமையில வரும்.
ஆ சரி சரி. நீ என்ன நடக்கிற முடியல?
அப்பா.
காலையில வாக்கிங் போமா, ஆனா நகையெல்லாம் போடக்கூடாது. நான் கயரை கட்டிட்டுன்னு வரணும் வந்தா.